இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டிசைன் பிளவுஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்பப்போ வீடியோ போகிறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ஒரு டிசைன் மட்டும் கற்றுக்க போகிறது கிடையாது. இந்த டிசைனை வச்சுட்டு நம்ம ஒரு 4-5 டிசைனை நம்ம இதிலேருந்து கற்றுக்கலாம். அது 4-5 டிசைனை எப்படி நம்ம கற்றுக்கிறோம் அப்படின்றத வீடியோக்கு லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம்னா எந்த இதுன்னு உங்களுக்கு புரியாது. அதனால் நம்ம லாஸ்ட்டு ஃபினிஷிங் முடிக்கும்போது எந்த ஸ்டெப்பு எப்படின்னு நான் சொல்லி காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது ரவுண்ட் நெக்லையும் நம்ம தைக்கலாம், ஒரு பானை ஷேப்லையும் தைக்கலாம். நம்ம வந்து ரவுண்ட் நெக் அப்படின்றதுனால கட் பண்ணது காமிக்கல. ஏன்னா ரவுண்ட் நெக்கு ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்க வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ரவுண்ட் நெக்கு தைச்சி பழகிருப்பீங்க. இப்போ ரவுண்ட் நெக்கில் உயர அகலம் எல்லாமே எடுத்துட்டு அதுக்கு தக்கன இந்த கேன்வாஸை வச்சு நான் ஃபஸ்ட்டு அயன் பண்ணிடுறேன். கேன்வாஸ் பார்த்திங்கன்னா வெளி துணியில் தான் நம்ம கேன்வாஸை அயன் பண்ணணும். உங்களோட ப்ளவுஸுக்கு தக்கன உயர அகலம், கழுத்தோட அகலம் எல்லாமே எடுத்துட்டு இந்த ஸ்டெப்பை மட்டும் என்னோடத ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீழே வந்து கேன்வாஸு, வெளி துணி, அதுக்கடுத்து லைனிங் துணி இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இதை தச்சு அப்படி திருப்பிக்கலாம். தச்சு திருப்பும்போது அந்த கேன்வாஸ் வந்து உள்ளே உங்களுக்கு வந்து மறைஞ்சிரும். இந்த கேன்வாஸ் கொடுத்து நம்ம திருப்பும்போது அந்த ரவுண்டு சேஃபாக இருக்கட்டும், எந்த ஒரு டிசைனாக இருக்கட்டும், கேன்வாஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம என்ன சேஃப் நம்ம தைக்கிறோமோ அதே சேஃப் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கேன்வாஸ் இல்லாமல் தைச்சிங்க அப்படின்னா அந்த சேஃப் வந்து நம்மளுக்கு டக்குன்னு கிடைக்காது. அதனால் ஒரு டிசைன் ப்ளவுஸ் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். சில பேர்த்துக்கு வந்து கேன்வாஸ்னால் தெரியாமே இருக்குது. நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் ப்ளவுஸுக்குன்னு கேட்டிங்கனாவே உங்களுக்கு ஒரு பேப்பர் மாதிரி கொடுப்பாங்க. அது துணி கிடையாது, ஒரு பேப்பர் மாதிரி தான் இருக்கும். தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு கேன்வாஸ் அப்படின்றது சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இப்போ ரவுண்ட் நெக்கில் நம்ம தச்சு இப்போ திருப்ப போகிறோம். திருப்புறதுக்கு முன்னாடி அங்கங்கே லைட்டாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா கட் பண்ணும்போது அந்த வளைவுற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து நம்மளுக்கு திரும்பும். நான் ரவுண்ட்லேயே கொஞ்சம் லைட்டாக வந்து ஒரு வளைவு கொடுத்து ஒரு பானை சேஃப்க்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தச்சு திருப்பிக்கலாம். நிறைய டிசைன் ப்ளவுஸ் நம்ம சேனலில் நிறையா போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்கும். பிகினர்ஸ் வந்து ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துட்டு உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ரிப்ளை வீடியோ நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன். முன்னாடி நம்ம ஒரு டிசைனுக்காக இந்த மாதிரி ஒரு நாட் எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு நம்ம டிசைன் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சாரியோட கிளாத் எடுத்திருக்கோம். இந்த கரைப்பகுதியை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 4 3 அந்த மாதிரி மடித்து வச்சிருக்கேன். மடித்து வச்ச பகுதியில் நம்ம 3 இன்ச்சு உயரமும் 3 இன்ச்சு அகலமும் எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு சின்ன பீஸாக வேணும் அப்படின்னா 2.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் எவ்வளோ நீளம் எடுக்கிறீங்களோ அதே அகலம் நம்மளுக்கு வரணும். நான் வந்து ஒரு 3 இன்ச்சு வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு 3 இன்ச்சு எடுக்கிறேன்.
இந்த மாதிரி ஒன்றா வச்சு கட் பண்ணும்போது நமக்கு வந்து அளவுகள் வந்து மாறாது, சேமாக இருக்கும் ஒவ்வொரு பீஸுமே. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம மொத்தமாக கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா? இப்போ ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் கண்டினியூவாக வந்து மற்ற எல்லா பீஸையும் வந்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த பீஸ் வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டு தைக்க வந்தால் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தச்சிட்டு இருக்கும்போது இதை நம்ம அப்பப்போ சுற்றி சுற்றி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சாத்தியப்படாத ஒரு விஷயம். அது வந்து நம்மளுக்கு போர் அடிச்சிடும். அதனால நம்ம சும்மா இருக்கும்போது கொஞ்சம் நீளமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த துணி வந்து இதுக்கு நேரம் வெளியில் இப்போ இந்த இப்படி இருக்குன்னா இந்த மாதிரி வெளியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சுருளும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ நாலு பக்கம் நம்ம சேமாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல முனியில் வச்சுக்கலாம். இந்த இடத்துல லைட்டாக இப்படி ரோல் பண்ணிக்கலாம். இப்படி ரோல் பண்ணிகிட்டே வரலாம். இப்படி ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு அந்த ரவுண்டு இப்படி நல்லா சுருண்டு வரும். கரெக்டாக இந்த எண்டுக்கும் சேமாக வந்த பின்னாடி இந்த குச்சியை நம்ம உருவிடலாம். இது வந்து நான் விளக்கமாத்து குச்சி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கேருந்து இந்த பீஸை இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி மடிப்பாக நம்ம வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா ஒரு மடிப்பு சேஃபில் நம்மளுக்கு அழகாக கிடைக்கும். இதை அப்படியே வந்து ஒன்றா பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து இப்படியே வந்து தச்சிங்க அப்படின்னா அது உருவிக்கிட்டு வரும். நீங்கள் இந்த மாதிரி இதுக்கு மேட்சான ஒரு நூல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து நின்றுக்கிறோம். இப்போ இன்னும் ஒன்று மட்டும் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி குச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி லைட்டாக ரோல் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ரோலும் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். கரெக்டாக இந்த முக்கு இருக்குல்ல, இந்த இடம் வந்தோடனே அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ அப்படியே குச்சியை வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு எப்பயும் போல் ஒவ்வொரு மடிப்பாக வச்சுட்டு இந்த மாதிரி இறுக்கியாக பிடிச்சிக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைன் ரெடி ஆயிடுச்சு. இந்த டிசைனில் நமக்கு இதுதான் வந்து கொஞ்சம் பெரிய வேலையாக தெரியும். ஆனால் வந்து கஷ்டம் கிடையாது. அதாவது செய்ய முடியாதுன்னு கிடையாது. செய்யறது பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஆனால் டைமிங் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும், அவ்வளோதான். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் ரேட்டை வந்து ப்ளவுஸுக்கு ஏற்றி வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த ப்ளவுஸ் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த சுருட்டுற வேலை மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஃபுல்லாக சுருட்டி வச்சிருக்கேன். இப்போ சுருட்டி வச்சுட்டதை நம்ம டிசைன் பண்ணலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் மிஷினில் உட்காந்திங்க அப்படின்னா ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த குச்சி இதில் போட்டுக்கோங்க. பத்தலைன்னா மறுபடியும் வந்து சுருட்டுற மாதிரி இருக்கும். இந்த டிசைன் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு இந்த ரவுண்டு ஷேஃபில் ஒரு லேஸ் கொடுத்து நம்ம அடிக்க போகிறோம். இப்போ அந்த ரவுண்டு ஷேப்பில் நம்ம லேஸ் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம டிசைன் பண்ணிடலாம். லேஸ் வந்து அடிக்கும்போது நல்லா கொஞ்சம் லூஸாக விட்டு அடிங்க. அப்போ தான் அந்த ஷேப் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும்.
அது மேலே வந்து இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ லேஸ் வச்சு நம்ம அடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டை வந்து எடுத்துக்கணும். நாட்டு வந்து பார்த்திங்கன்னா 3 மீட்டர் வந்து எடுத்துக்கணும். 3 மீட்டர் வந்து ரெண்டாம் மடக்கி இந்த மாதிரி சென்டரை வச்சிருக்கேன். வச்சுட்டு இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா கவனமாக கவனிங்க. இந்த நாட்டை முதல் லாக் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு லாக் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கயிறை இந்த சைடும் ஒரு கயிறை இந்த சைடும் இந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு லாக் அடுத்து ரிட்டன் அப்படியே பின்னிக்கிட்டே இந்த டிசைனை நம்ம முடிக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் மட்டும் நம்ம கவனமாக கவனிச்சோம் அப்படின்னா ரொம்ப நமக்கு ஈஸி. அளவுகள் மட்டும் சேமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஜாயின் பண்ணுற இடத்துல மட்டும் லைட்டாக நம்ம லாக் தையல் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஃபுல்லாக அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஒரு டிசைனை வச்சு நீங்கள் எக்கச்சக்கமான டிசைன் வந்து கற்றுக்கலாம். நம்ம இது வந்து ஒரு டிசைன் நினைக்கக்கூடாது. இதில் நம்ம உள்ள ஃபுல்லாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய டிசைன் வந்து இதுக்குள்ளே இருக்கும். நமக்கே தெரியாமல் கூட இதில் டிசைன் வந்து நிறையா இருக்கலாம். அது நமக்கு தெரியாது. ஒவ்வொன்றா வந்து நான் சொல்கிறேன். லாஸ்ட்டில் வந்து இதில் இந்த டிசைனை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எத்தனை டிசைன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நான் லாஸ்ட்டு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே பார்த்தா பிகினர்ஸ் வந்து ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோவும் இருக்கும். நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்க, பிளேலிஸ்ட்லவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிசைன் ப்ளவுஸ் வந்து இருக்கும். உங்களோட டிசைன் ப்ளவுஸ் பற்றின சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. ஏன்னா ஒரு டிசைன் ப்ளவுஸ் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா அந்த டிசைன் ப்ளவுஸை நம்ம முழுமையாக பார்க்கணும். ஸ்கிப் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து புரியாது. ஏன்னா ஸ்கிப் பண்ணுற இடம் வந்து நமக்கு முக்கியமான ஒரு இடமா கூட நம்மளுக்கு இருக்கலாம். அது தெரியாமல் நம்ம அதை கட் பண்ணும்போது இந்த டிசைன் நம்மளுக்கு புரியாமல் கூட போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு வீடியோ பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா அது நமக்கு தேவை அப்படின்றது போது நம்ம வந்திருப்போம். ஆனால் அதையே நம்ம ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு புரியாது. தயவு செஞ்சு ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு சூப்பர் டெய்லராக ஆயிடுவீங்க. இப்போ ஃபுல்லாக தச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம ஒரே சேமாக வந்து அடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு 2 டிசைன் இதிலே வந்து நமக்கு முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து இதில் மூணாவது டிசைன் நம்ம வைக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பீஸை இது மேலே வச்சு அடிக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச பீஸை இப்போ அடுத்த டிசைனில் நம்ம வைக்கலாம். அந்த 3 பூவையும் ஒரே இடத்துல வர்ற மாதிரி வைக்கணும். நம்ம இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு அந்த 3 காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 காம்பையுமே ஒன்றா பிடிச்சிங்க அப்படின்னா அது 3 சைடுமே நல்லா விரிஞ்சு உங்களுக்கு ஒரு டிசைன் சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி வந்து கீழே பிடிச்சிங்கன்னா 3 பக்கம் இந்த மாதிரி கரெக்டான அளவில் விரிஞ்சிட்டு வந்துடும். அப்போ விரிஞ்சிட்டு வர்ற இடத்துல நம்ம லைட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அது சேஃபாக நின்றுக்கிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு கேப்பு கேப்பு விட்டுட்டு நம்ம இந்த 3 3 பூ வைக்கணும். இந்த பூவையும் இந்த பூவையும் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுட்டு இப்போ அடுத்த ஸ்டெப்பு நான் தச்சு காமிக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் மூணு மூணாக நம்ம தைச்சிட்டே போகலாம். அந்த பூவும் அதுவும் ஒன்றா சேர்கிற மாதிரி இருக்கணும். காம்புக்கிட்ட மட்டும் நம்மளுக்கு கேப் வர மாதிரி இருக்கும். அந்த பூவோட இதழ் வர்ற இடத்துல மட்டும் நம்மளுக்கு அது சேமாக ஒட்டி வர்ற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் தைச்சிக்கோங்க. இப்போ இந்த டிசைன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லேஸ் மட்டும் வச்சு அடித்தோம் அப்படின்னா ஒன்று, லேஸுக்கு பக்கத்தில் ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அது மட்டும் விட்டுட்டிங்கன்னா அது இன்னொரு டிசைனாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பாசி வச்சு தைச்சோம், அந்த உள்ளே ஒரு பாசி வச்சு தைப்போம். அந்த பாசி வச்சு தைச்சோம்னா ரெண்டாவது டிசைனு. அதுக்கு பக்கத்தில் இப்போ பூ மாதிரி வச்சுட்ருக்கோம் பார்த்தீங்களா, இந்த டிசைனை வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 3 டிசைன். அப்போ இப்போயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3 டிசைனு 4 டிசைன் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிருச்சு. இது மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு டிசைன்லேயும் நம்ம நிறைய டிசைன்களை எடுக்கலாம். அதை நம்ம கவனிக்காமல் விட்டுருப்போம். ஆனால் ஒரே டிசைன் நினச்சிட்டு நிறையா இடத்துல வந்து நம்ம நிறைய டிசைன் நம்ம சாதாரணமாக விட்டுருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா லேஸ் வச்சு அது மேலே அந்த பிசர்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு லேஸ் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டிசைன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது பிகினர்ஸு கூட ஈஸியாக கற்றுக்கலாம். இதோட டைமிங் தான் நம்மளுக்கு அதிகமே தவிர மற்றபடி வந்து இந்த டிசைனை பழக முடியாது அப்படின்றது கிடையாது. பழகிறது ஈஸி, ஆனால் அந்த சுருட்டி வைக்கிற வேலைகள் மட்டும் நம்மளுக்கு அதிகமாகும். அதுக்கு தக்கன சார்ஜ் வாங்கிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு 550 ரூபா வாங்கினேன். உங்கள் ஏரியாவில் இன்னும் கூட வாங்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. லேஸ் வச்சு அடித்தாச்சு. இப்போ இந்த நடுவில் நம்ம ஃபுல்லாக வந்து பாசி வச்சு தைக்கணும். பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் முடிஞ்சிடும்.
சூஸு குடிக்க தயிர் வாங்கலையான்னு கேட்டேன்.
பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு கேப்புக்கும் நம்ம பாசி வச்சு தைக்கணும்.
அதான் நீ வேணாம்ட்டல அப்படின்னாரு.
அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த டிசைனில் ஏகப்பட்ட டிசைன் நீங்கள் கற்றுருப்பீங்க.
நான் சோத்து கேட்குறீங்களான்னு நினச்சிட்டு வேணாம்னு
ஒவ்வொரு டிசைனும் நம்ம தனித்தனியாக பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 டிசைனை இதிலிருந்து நம்ம கற்றுக்கிட்டோம். லேஸ் ஒன்று, நடுவில் அடுத்து நம்ம இப்போ மணி வச்சிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அது ஒன்று, அதுக்கு பக்கத்தில் ஒரு லேஸு, அதுக்கு பக்கத்தில் ஒரு பூ டிசைனு.
தெரியலையே.
இது லேஸ் நம்ம பாசி வச்சு தைச்சோம்னா ஒரு டிசைனு, பாசி இல்லாமல் தைச்சோம்னா அது ஒரு டிசைன். இப்படி நம்ம ஒவ்வொரு டிசைனையும் தனித்தனியாக நம்ம பிரித்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் தைச்சி கொடுக்கலாம்.
வாத்தை ஒரு நாய் வந்து விரட்டு விரட்டுன்னு விரட்டுதுமா.
இப்போ மொத்தமாக தைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு ரேட்டு, இந்த இதில் ஒரு பாதி வைக்கிறீங்கன்னா அதுக்கு தக்கன ஒரு ரேட்டு.
ஏய், நாய் வந்து வாத்தை விரட்டுதுன்றேன்.
இந்த மாதிரி வந்து பிரித்து பிரித்து நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம பார்த்து ஒரு டிசைனை பெருசாக்குறது சிறுசாக்குறது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான டிசைன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் 550 ரூபா வாங்கியிருக்கேன். உங்கள் ஏரியாவில் கூட குறைய இருந்துச்சுன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிங்க. ஏன்னா தாராளமாக 550 ரூபாய்க்கு மேலே இந்த டிசைனுக்கு வாங்கலாம். ஏன்னா வேலைப்பாடுகள் வந்து அதிகம். வேலை நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து ஈஸி, அந்த விஷயங்கள் செய்கிறது ஈஸி, ஆனால் அதுக்கு டைமிங்கிறது அதிகம். அதை தான் நான் சொல்ல வரேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னா புரிஞ்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புரியலைன்னா கூட எந்த இடத்துல புரியலை அப்படின்னு சொல்லுங்கள். ரிப்ளை வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய வீடியோ வந்து பெண்டிங்கில் இருக்குது. நிறைய நாள் வந்து நம்ம வீடியோ வந்து இப்போ கண்டினியூவாக போட முடியல. ஏன்னா வேலைகள் வந்து அதிகமாக இருந்ததுனால நம்ம வீடியோ போட முடியல. இனி அடுத்து உங்களுக்கு கண்டினியூவாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.